சில பேர்கிட்ட I love you சொல்லியிருக்கேன், பல பேர்.
ஓ, I love எல்லாம் சொல்லிருக்கீங்களா?
லவ் சொல்ல வெக்கப்படுறவன் வாழவே வெக்கப்படுறான்னு அர்த்தம்ங்க.
பயங்கர பாஸ். சார், எங்க போனோம்?
எங்க போகணும்னு சரியா சொல்ல தெரியல. வாழ்க்கை ஃபுல்லா இப்படியே போகணும்னு தோணுது.
டிக்கெட் கிடைக்குமா?
இன்னைக்குதான் முதல் தடவை புடவை கட்டி பார்த்தேன்ப்பா. பார்த்தா எனக்கே அழகா இருந்துச்சு. சரி, இந்த அழகெல்லாம் வேஸ்ட் ஆயிடக்கூடாதுன்னு தான் பாஸ்க்கு ஃபோன் பண்ணேன்.
ஓ.
பிளாக் அண்ட் ஒயிட் கண்ணு ஒன்ன பார்த்தா கலரா மாறுது. துருபுடிச்ச காதல் நரம்பெல்லாம் சுறுசுறுப்பாக சீருது.
சாரி கார்த்தி, நான் தெரியாம.
சாரி பூரி.
இருக்கிறதுக்கு இவ்ளோ டீசெண்டா இருக்க, ஆ? ஒரு பொண்ண பப்ளிக்ல எப்படியா திட்டுவ?
நீங்க கூட தான் பாக்குறதுக்கு கியூட்டா அழகா இருக்கீங்க. நீங்க என்ன திட்டலையா? ஆ?
ஏன் பாப்பா, இன்னும் நம்பர் மாத்தல? இல்ல, மாத்துனா குடு. நல்லா பாப்பா.
நமக்கு ஏதாவது பெரிய பிரச்சனையா?
ஆமா ஷின்சான், பெரிய பிரச்சனை தான்.
சரி, இந்த புயல்ல நம்ம முயலுக்கு தம்பியா? சாரி கார்த்தி, நான் தெரியாம.
சாரி பூரி.
நான் சோறு போடணும்னு நினைக்கிற பொண்ணை விட எனக்கு சோறு போடணும்னு நினைக்கிற பொண்ணு தான் எனக்கு தேவை.
அவ பேசு அடடடடடடா, அவ ஷேப்பு அப்பப்பப்பப்பப்பா, மொத்தத்துல ஐயையோ இழுக்குது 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 என்ன.
தைரியமா ஒரு ரவுடி கிட்ட கூட்டு போக முடியுமா?
சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும்? சொல்லுங்க, நான் என்ன பண்ணணும்?
அதான் சொன்னேனே, ரவுடி கிட்ட கூட்டிட்டு போங்க. ஆமா.
நான் கூட அப்புறம் வாங்கி தர சொன்னேன்.
ஆமா ஆமா, ரெட் டைமண்ட் NIC jewellers, கரெக்டா?
அந்த கடைக்கு எதிர இருக்கிற ஒயின் ஷாப்ல சரக்கு அடிச்சிட்டு இருக்கிறேன். என்ன விஷயம் செல்லம்?
Love you.
நம்ம சந்திச்சு 2 ஹவர்ஸ் தான் இருக்கு. அதுக்குள்ள என்ன லவ்?
2 மினிட்ஸ்லயே சொல்லியிருப்பேன். ஆனா நீ தப்பா நினைக்க போறிய.
ஏன் பேபி, நான் செத்தா எனக்கு தாஜ்மஹால் கட்டுவியா நீ?
இடம்லாம் பார்த்தாச்சு செல்லம். நீ செத்த உடனே வேலைய ஆரம்பிச்சிட வேண்டியதுதான்.